ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, கவலைப்படாதே. யாரோ உன்னை காயப்படுத்தியது நியாயம் இல்லைதான். அதற்காக நீ அந்த கோபத்தை மற்றவர்கள் மீது காட்டக்கூடாது. அது மிகவும் தவறு. உன்னிடம் உள்ள கோபத்தையும் எரிச்சலையும் விட்டுவிடு. நிச்சயம் நீ நிம்மதியுடன் சந்தோஷமாக வாழ்வாய். என்னை நம்பு. உனக்கானது எதுவோ அது கட்டாயம் உனக்கு கிடைக்கும். அதற்காக நான் எல்லா முயற்சிகளிலும் உன்னை ஈடுபடுத்தி வழி நடத்துவேன். நானே உன் பக்கத்துணையாயிருப்பேன். யாராவது உன்னை காயப்படுத்தினால் உடனே நீ கண்ணீர் வடிக்கக்கூடாது. நீ ஏன் அழ வேண்டும்? சிலர் தெரிந்து பல தவறுகள் செய்கின்றனர். சிலர் தெரியாமல் சில தவறுகள் செய்கின்றனர். தவறு என்று ஒன்று நாம் செய்தால் நிச்சயம் கர்ம பலனை அனுபவித்தே ஆக வேண்டும். அதுவே காலத்தின் நியதி. உன்னை எவர் காயப்படுத்தினாலும் சரி, கஷ்டப்படுத்தினாலும் சரி, இனி நீ அதை நினைத்து கண்ணீர் சிந்தாதே. என் சாயப்பா பார்த்து கொண்டு இருக்கிறார். நிச்சயம் என்னை கைவிட மாட்டார். எனக்கு எது நல்லதோ அதை நிச்சயம் எனக்கு செய்வார் என்ற நம்பிக்கையோடு இரு. நீ என்னிடம் வேண்டியது எப்போது வேண்டுமானாலும் உன் கைகளில் கிடைக்கலாம். உன் ஆசைகள் நிறைவேற்றப்படலாம். அது எப்போது நடக்கும் என கேட்கிறாயா? தங்கமே, அது இன்றே கூட நடக்கலாம், அல்லது நாளை கட்டாயம் நடக்கும். மற்றவர்களை நினைத்து கவலை கொள்ளாதே. உனக்கானது எதுவோ கட்டாயம் அது உன்னை வந்து சேரும். நம்பிக்கையோடு இரு. நீ என்றும் என்னுடைய பரிபூரண அன்பும் அருளும் ஆசீர்வாதமும் பெற்ற என் செல்ல பிள்ளை. ஓம் சாய்ராம்.